Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய அரங்கத்திற்கு இன்று வந்திருக்கவர் ஸ்ரீ பாலா ஜோதிடம் பிரசன்ன திலகம் திரு நாகராஜன் அவர்கள். இவரோட சிறப்பு அம்சமே பிரசன்னம் போட்டு பார்க்கறது தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
2023ஆம் ஆண்டு மழை, வெயில், புயல்னு நிறைய இயற்கை பேரிடர் பாதிப்புகளை நம்ம கடந்து வந்துட்டோம். வரவிருக்கும் 2024ஆம் ஆண்டு இயற்கை பேரிடர் பாதிப்புகள் இருக்குமா, எப்படி இருக்கும் அப்படின்றத பிரசன்னம் போட்டு பார்க்கலாமா சார்?
கண்டிப்பாக பார்க்கலாமா. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹ குரு சாஸ்தாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவே சர்வலோகானாம் பஜஜே பவரோஹிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தே நமஹ. சத்குரு சதாராவிந்தாப்யாம் நமோ நமஹ. ஓம் ஸ்ரீ குப்புதாத்தா திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீ பரணிகுமார் குருஜி திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீ திருக்கருங்குடி திருஜீயர் திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீ செல்வம் அஸ்ட்ராலஜர் ஐயா திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீ பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியர் திருவடிகளே சரணம். ஓம் ஸ்ரீ மகா தேவையர் திருவடிகளே சரணம். சகல குருமார்களுக்கும் எனது வணக்கங்கள்.
பேரிடர் பற்றின கேள்விக்கு வந்திருக்கக்கூடிய சோழி லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா மகர லக்னம் வந்திருக்கு. லக்னாதிபதி சனி 2ஆம் இடத்துல லக்னத்துக்கு 2ல் ஆட்சியாக உட்காந்துட்டு இருக்கார். லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல ராகு பகவான் உட்காந்துட்டு இருக்கார். 4ஆம் இடத்துல குரு பகவானும் மாந்தியும் இருக்கா. 6 கூடைய புதன் வந்து பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல இருக்கார். 11ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 8 கூடைய சூரிய பகவானும் 11ஆம் அதிபதி செவ்வாயும் வந்து பார்த்தீங்கன்னா 11ஆம் இடத்துல உட்காந்துட்டு இருக்கா. லக்னத்துக்கு 10ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சந்திர பகவானும் சுக்கிர பகவானும் உட்காந்துட்டு இருக்கா. லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல கேது பகவான் உட்காந்துட்டு இருக்கார். இப்போ பேரிடர், இந்த மழை, வெள்ளம் இப்படி குறிக்கக்கூடிய கிரகங்களுக்கு காரகமான சந்திர பகவானும் இன்னொரு நீர் கிரகமான சுக்கிர பகவானும் 2 பேரும் 10ஆம் இடத்துல உட்காந்துட்டு இருக்கா. 10ஆம் இடம் நமக்கு காற்று ராசியாகுது. லக்னத்தை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நில ராசியை குறிக்கக்கூடிய லக்னமாக அமைஞ்சிருக்கு. அப்போ இந்த வருடமும் நமக்கு என்ன தெரிகிறது அப்படின்னா, கண்டிப்பாக இந்த மகர லக்னத்தில் விழுந்த சோழி என்ன சொல்கிறது என்றால், கண்டிப்பாக மழை வெள்ளத்துக்கான பாதிப்புகள், சேதங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த வருடம் இன்னும் ஒருபடி மேலே போய் என்ன சொல்லணும்னா, காற்று ராசியில் நில ராசியில் நம்மளுக்கு லக்னம் விழுந்து காற்று ராசியில் நம்ம சந்திர பகவான் போய் உட்கார்ந்ததுனால காற்றுடன் கூடிய மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு நல்ல விஷயம் பார்த்தோமே ஆனால் என்னென்னா, இதில் மரணங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக இந்த கூட்டு மரணம் இதெல்லாம் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த இரண்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னா, கண்டிப்பாக ஒரு பொருள் சேதத்தை கண்டிப்பாக உருவாக்குவார். பொருள் சேதம் கண்டிப்பாக மக்களிடத்தில் வாங்கி வைத்திருந்த பொருட்கள் கண்டிப்பாக அடித்து செல்வதற்கோ இதற்கான பாதிப்புகள் அவங்களுக்கு சேதம் ஏற்படுவதற்கோ பாதிப்புகள் கண்டிப்பாக முறையில் இருக்குது. இந்த பொருள் சேதம் அவங்களுக்கு பாதித்தாலும் கண்டிப்பாக அவங்களுடைய ஹார்ட் ஒர்க்னால அதை திரும்ப கஷ்டப்பட்டு கொஞ்சம் பெறுவாங்களே தவிர, அரசியல்வாதிகளும் ஓரளவுக்கு அவங்களுக்கு ஆட்சியில் இருக்கக்கூடியவங்களும் கொஞ்சம் உதவி, ஆனால் அதை வந்து முழுமையான ஒரு உதவியாக அவங்களுக்கு இருக்காது. ஓரளவுக்கு அவங்களுக்கு உதவி பண்ணி இந்த பொருளை மீட்டு திரும்பவும் மீட்டு எடுப்பாங்க. ஸோ இதுக்கு நான் ஒரு ஜாதக ரீதியாக பலன் நம்ம சொல்லும்போது நான் ஒன்றே ஒன்று என்ன சொல்கிறேன்னா, புத பகவான் 6 கூடிய புதன் 12ல் இருக்கிறதுனால கண்டிப்பாக எந்த ஒரு ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, லக்னக்காரர்களாக இருந்தாலும் சரி, கடன் இதெல்லாம் வாங்குவீங்க. அப்படி வாங்கும்போது அதில் ஒரு பங்கு கண்டிப்பாக இந்த மாதிரியான சேதங்கள் இதெல்லாம் வருவதற்கு எடுத்து வைப்பது அப்படிங்கிறது, சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு விஷயம் நம்ம பார்க்கணும் என்னென்னா, 4ஆம் இடத்துல 3 கூடிய குரு பகவான் வந்து 4ஆம் இடத்துல இருக்கார். அதனால் வந்து கொஞ்சம் சேமிப்புகளை சேர்த்து வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த பொருள் சேதம் இதெல்லாம் வந்ததுன்னா நம்மளால் மேனேஜ் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறது வந்து என்னுடைய தாழ்மையான ஒரு கருத்து. அப்புறம் இந்திய நாட்டை பற்றி குறிக்கக்கூடிய பாவம் ராசி என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. இப்போ அந்த ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் ஒன்றாக அமர்ந்திருக்கிறார். நம்மளுடைய 2024 ஆண்டு பிறக்கக்கூடிய அந்த ஆண்டினுடைய ராசி கட்டத்தை பொறுத்த மட்டும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல அதே சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்க போகிறா. அப்போ என்ன ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அக்னி மூலியமாக, அதாவது தீ விபத்துகள் இந்த மாதிரியான விஷயாதிகள் இந்திய தேச நாட்டுக்கு நமக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இந்த வருஷம் தென்படுறது. ஸோ அதே மாதிரி வெப்பநிலை எடுத்துனேல் அப்படின்னா இந்த வருடம் மித்த ஆண்டுகளை விட வெப்பம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் மக்கள் இந்த வருகின்ற ஏப்ரல் மாதம், மே மாதம் இப்போல்லாம் நீங்கள் வெளியில் போகும்போது கண்டிப்பாக அதற்கான முன்னெச்சரிக்கையோடு போவது, குடை எடுத்து செல்வது, இல்லை அந்த வெப்பத்தை தணிக்கக்கூடிய மாதிரி தன்னுடைய உடல்நிலையை வந்து சீராக மாற்றிக்கிறதுக்கு இந்த மாதிரியான விஷயாதிகளில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தேன் அப்படின்னா இந்த வெப்பத்திலேருந்து, வெப்பத்தின் தாக்கத்திலேருந்து நம்மளால் வந்து மாற முடியும், காப்பாற்றிக்க முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த 3இல் இருக்கக்கூடிய ராகு பகவான் கூட்டு மரணத்தை ஏற்படுத்த மாட்டார். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நீர் கிரகமான, இன்னொரு நீர் கிரகமான ஒரு குருவினுடைய வீட்டில் போய் 3ஆம் இடத்துல போய் உட்கார்ந்ததுனால நிலத்துக்கு அடியில் இருக்கக்கூடிய விலங்கினங்கள்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரி பாம்பு அந்த மாதிரியான விஷாதிகளும் அந்த விஷங்கள் கக்குவதற்கும் வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ அதுலேயும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது. மெயினாக வந்து இந்த விவசாயிகள், விவசாய நிலங்களை பேணி காக்கிறவங்க, நீர்நிலைக்கு அருகில் இருக்கிற வீடு கட்டி இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அவங்கெல்லாம் கொஞ்சம் இடத்தை மாற்றிக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக இப்போமே அதுக்கான இடத்தை மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா ஓரளவுக்கு ஒரு நன்மையான பலன்களை கண்டிப்பாக பெற முடியும். கடந்த ஆண்டுகளைப் போல இந்த வருடமும் உங்களுக்கு மழை வெள்ள பாதிப்பு இந்த மாதிரியான எல்லா பாதிப்புகளுமே இருக்குது. ஆனால் மரணங்கள் அப்படிங்கிற எண்ணிக்கையின்படி பார்த்தா இந்த வருடம் கொஞ்சம் மரணங்கள் இந்த மழை வெள்ளம் பாதிப்புனால கொஞ்சம் கம்மி அப்படிங்கிறத தான் சொல்லணும்.
நன்றி, வணக்கம்.